இப்போது என்னுடைய கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அஷ்டபந்தன குடுவைன்னு பேர். இது வந்து செப்புலையோ மண் பாத்திரத்திலையோ நம்ம செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பந்தனம் முறை. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முக்கியமான சில வேர்கள், சரிங்க, தெய்வ சக்திகளை ஈர்க்கக்கூடியது. ஸ்ரீ மாதிரே மகா சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து Arulvaaku Amma Renuka Devi. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்வினையால் பாதிக்கப்பட்ட நபர்கள் அந்த செய்வினையை அகற்றி விட வழி இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா பண தேவை என்பது அவங்ககிட்ட இருக்காது. ஆனால் செய்வினையால் பெரிய அவதிப்படுவாங்க. அப்பேற்பட்டவங்களுக்கும் செய்வினையே வராமல் இருக்கிறவங்க அடிக்கடிக்கு வீட்டில் செய்வினை பண்ணிடுறாங்கம்மா, செய்வினையை எங்களால் எடுத்து எடுத்து விடுறோம், எங்களுக்கு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த செய்வினைகளும் கெட்ட சக்திகளையும் எதிர்வினை பாதிப்புகள்லேருந்தும் எங்களை காப்பாற்றுவதற்கு ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு பல அன்பர்கள் வந்து என்கிட்ட வந்து ஃபோன் மூலிமா கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இன்றைய பதிவு. இப்போது என்னுடைய கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அஷ்டபந்தன குடுவைன்னு பேர். இது வந்து செப்புலையோ மண் பாத்திரத்திலையோ நம்ம செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பந்தனம் முறை. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா முக்கியமான சில வேர்கள், சரிங்க, தெய்வ சக்திகளை ஈர்க்கக்கூடியது, தீய சக்திகளை விரட்டக்கூடிய அற்புதமான மூலிகைகளையும் ஒரு 64 வகை மூலிகைகளை இதுக்குள்ளே பந்தனம் பண்ணி தகடுகளை வச்சு உங்களுக்கு தேவைக்காக நம்ம வந்து பூஜையில் வச்சு இதை வந்து நம்ம பண்ணியிருக்கிறோம். இந்த பந்தனத்தை 4 மூலையில், வீட்டுடைய 4 மூலையில் நம்ம புதைக்கும் பொழுது எந்த விதமான செய்வினையும் நம்மக்கிட்ட நெருங்காது. பேய் பிசாசுகள் நம்மளுடைய வீட்டு வாசப்படியை மிதிக்க அஞ்சும். இந்த பந்தனத்துக்குள்ளே இருந்து செயல்படக்கூடிய நபர்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். எங்களுக்கு மருந்து வச்சிடுறாங்க, செய்வினை பண்ணிடுறாங்க, ஏவல் விட்டுடுறாங்க, எங்களை பிரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, எங்கள் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு புலம்பக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த பந்தனத்தை வாங்கி நீங்கள் வீட்டில் வைக்கிறீங்க அப்படின்னா 100க்கு 100% சொல்கிறேன், உங்கள் வீட்டில் செய்வினை கோளாறு என்பது பயந்து விலகிவிடும். இது அற்புதமான அஷ்டபந்தன குடுவை. இந்த குடுவையை வந்து நீங்கள் கொரியர் மூலிமா வாங்கிக்கலாம். இது வந்து பலவிதமான மூலிகைகளை கையாண்டு பூஜை முறையில் வைத்து உங்களுக்காக பிரத்யேகமாக வந்து தயார் பண்ணக்கூடியது. இந்த பொருள் வேணும் அப்படின்னா எங்களுக்கு 11 நாளைக்கு முன்னாடி நீங்கள் சொல்லணும். ஏன்னா யாருக்கு கொடுக்குறோமோ அவங்க பேருக்கு இது உருவேற்றி பந்தனம் செய்வது அப்படின்றது அவசியம். அவங்க குலதெய்வத்தை ஆவாகனம் பண்ணி கொடுக்கறது அப்படின்றது அவசியம். இதுக்கு வந்து கடையில் விற்கிற பொருள் கிடையாது. எப்போனாலும் கேட்ட உடனே கொடுக்கறதுக்கு தேவைப்படக்கூடிய நபர்களுக்கு பிரத்யேகமாக தயார் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அஷ்டபந்தன மகா குடுவை. இந்த குடுவை வந்து வேண்டிய அன்பர்களை எங்கள் அலுவலகம் மூலிமா தெரிஞ்சுக்கிட்டு கொரியர் மூலிமா வாங்கிக்கலாம். அதுக்கு உண்டான கட்டணமும் செலுத்தி வாங்கிக்கணும். இந்த பதிவு சம்பந்தமாக ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட்ஸ் மூலியமாக கருத்துக்களை தெரிவிங்க. நிச்சயம் அடுத்த பதிவில் அதற்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.